Om Sai Ram, Jai Sairam. என் அன்பின் பிரியமே, உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பி இருக்கலாம். ஆனால் அதை நான் சேகரித்து சிப்பிக்குள் வைத்து கொண்டு இருக்கின்றேன். உன் கண்ணீரை நான் சேகரித்து உனக்கு வெற்றிகளும் பாராட்டுகளும் நிம்மதியும் வந்து குவியும் தருணங்களாக மாற்ற சிறிது நாட்களுள் உன் கண்ணீர் முத்துக்களாய் மாற அந்த முகத்தை உன் புன்னகையாய் பார்க்க நானும் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் நிலையில் நீ உறுதியாக இரு தங்கமே. வானமே இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் நீ உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். உன் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருப்பேன். ஏன் இத்தனை கவலைகளை சோதனைகளை சுமந்து கொண்டே இருக்கிறேன் என்பதுதானே உன் மனக்குமுறல். உன்னை நான் நன்றாக அறிவேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன் நிலையை நான் அறிவேன். இப்போதுள்ள நிலைக்கு ஏற்றவாறு நீ நடத்துக்கொள். பிறகு என்ன தேவை என்பதை அதை பிறகு பார்த்து கொள்ளலாம். முதலில் நிகழ்வு சூழ்நிலைகளை புரிந்து கொள். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள். என்றைக்குமே எனக்கு நீ குழந்தைதான். ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தைத்தனமாகவும் இப்படியே இருக்கிறாயே. கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள். கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள். அதை தெரிந்து புரிந்து நட. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்வ மகளே. அதனால்தான் நல்ல வார்த்தையை நீ கேட்கின்றாய். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்களே அனுபவிப்பார்கள். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே. நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடன் உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை துளைக்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்தில் இருந்து துடைத்து எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ நிச்சயம் ஆனந்தமாய் வெற்றி பெற்று வாழ்வாய். என் உயிருக்கு உயிராயிருக்கும் அன்பான குழந்தை நீ. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். தன்னை நம்பியவர்களுக்கு எதனை கேட்பினும் கொடுக்கும் வல்லமை என்னுடையது. எதிலும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திரு. உன் கோரிக்கை நிறைவேறும். மற்றவருக்கு துரோகம் செய்யாதே. மற்றவருக்கு உன்னால் இயன்ற உதவியை செய். எனக்கு தெரியும் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று. உரிய நேரத்தில் உரியவற்றை நான் கொடுத்து உதவுவேன். சிலர் என்னை அவதூறாக பேசியிருக்கலாம். அவற்றை நீ கண்டு கொள்ளாதே. இப்படி நம்பிக்கையற்ற பலர் என் காலடியில் உன்னை விட பக்திமானாக மாறியது கண்கூடாக நோக்கியது உண்டு. என் உயிரான குழந்தை நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே.
போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே. அதற்கு பல்வேறு முகங்கள் இல்லை, ஒரே முகம்தான். அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கின்றேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் உனக்கு விரைவில் கிடைக்கும் தங்கமே. உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் உனக்கு கிடைக்கும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். om Sai Ram, jai sai ram.